Hi guys, welcome back to channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு liningblouse வந்து ஒரு 20 நிமிஷத்தில் எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறப்போ. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் பேக் பார்ட் தான் எடுத்திருக்கேன். பேக் பார்ட் எடுத்துகிட்டு lining பீஸை வச்சுட்டு நான் பானைக்கு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால் பானைக்கு வந்து நான் ஷேப் ஆல்ரெடி வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஷேப் மார்க் பண்ணதுலேயே வந்து ஸ்டிச் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் கரெக்டாக பானைக்கு ஸ்டிச் பண்ணும்போது அந்த கார்னர்லாம் கரெக்டாக பாயிண்ட் மாதிரி பண்ணிவிட்டு, அதாவது நீடில் நல்லா உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வரும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா வந்து நான் பேக் பார்ட்டுக்குள்ளே இருக்க எக்ஸஸ் ஆன பீசஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் ஃபுல்லாக lining உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு மேலே வந்து ஃபுல்லாக வந்து விரலை வச்சு நகத்தை வச்சு நல்லா கீறி விட்டுக்கிறேன். ஏன் இந்த மாதிரி கீறுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்போ தான் வந்து ஸ்டிச்சஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு தையல் வந்து கரெக்டாக விழுகும். இல்லைனா வந்து நீங்கள் அதுக்கு மேலே வந்து ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். பட் நம்ம 20 மினிட்ஸில் தைக்கிறதுனால வந்து இந்த மாதிரி நகத்தை வச்சு கீறிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து தையல் போட்டதுக்கப்புறம் வந்துட்டு அதே மாதிரி கார்னர் நம்ம ஃபஸ்ட்டு எப்படி வந்து பானைக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்த கார்னரில் வந்து நீடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணோம். அதே மெத்தடில் தான் நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணும்போதும் சரி, அந்த கார்னரில் நீடியில் கரெக்டாக மேட்ச் பண்ணி வச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து நான் சைடில் ஓரமாக தான் தையல் போட்டுகிட்டே வரேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பானைக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக லைனிங்கையும் ஒரிஜினல் கிளாத்தையும் ஃபுல்லாக பதிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரிஜினல் கிளாத் நீங்கள் பதிக்கிறீங்க அப்படின்றப்ப வந்து அளவு வந்து தையலோட அளவு வந்து நீங்கள் அதிகமாக வச்சுட்டு பதிச்சிங்கன்னா உங்களால் சீக்கிரமாகவே பதிச்சு முடிச்சிடும். ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் மட்டும் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக உங்களாலுமே சூப்பராக பெஸ்ட்டாக உங்களாலுமே ஸ்டிச் பண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா சுற்றி வர நான் தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டதுக்கப்புறம் எக்ஸஸ் ஆன பீஸை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸஸ் ஆன பீஸை கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனித்து பார்த்து கட் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சப்போஸ் வந்து லைனிங்கில் பட்டுருச்சு அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஏன்னா சிஸ்டம் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கனால வந்து ஒரிஜினல் கிளாத்தை விட லைனிங்கில் பட்டுருச்சுன்னா நம்மளுக்கு தான் ப்ராப்ளம், அளவுகள் கம்மியாக சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கீழே ஃபஸ்ட்டு ஒரு 3/4 இன்ச்சு கிட்ட நான் மடித்து ஸ்டிச் பண்ணுறேன். ஏன் அந்த 3/4 இன்ச்சு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரிஜினல் கிளாத் வந்து கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது, அது கரைப்பகுதியாக இருந்ததுனால வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 3/4 இன்ச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து பாடி அதாவது மடித்து தைக்கிறதுக்கு எவ்வளோ துணி விட்டிங்களோ அந்த துணியை மட்டும் நீங்கள் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக எந்த அளவுக்கு துணி விட்டோமோ அந்த அளவுக்கு வந்து மடித்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எந்த சுருக்கமுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக வந்து blouse வந்துடுச்சு, பேக் பார்ட் வந்துடுச்சு. இப்போ பேக் பார்ட்டில் வந்து நான் டாட் பிடிக்க ஆரம்பிச்சிடுறேன். டாட் வந்து எப்படி பிடிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சென்ட்ரு ஷோல்டரோட சென்டர் பார்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டர் பார்ட்டில் ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு ஒரு எனக்கு அந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ உயரம் டாட்டோட உயரம் தேவையோ அந்த அளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்ப அந்த இடத்துலேயே ஸ்டார்டிங் எண்டுலேயே முடிச்சிடாமல் லாஸ்ட்டு எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுமோ அந்த இடத்துலேயே வந்து ஃபினிஷிங் முடிக்கிறேன்.
பார்த்திங்கன்னா பேக் பார்ட் ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணுறப்ப எப்போவுமே வந்து ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டையும் வந்து ஒரே அளவில் வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம சில சமயம் வந்து ஒரே அளவில் வந்து தைச்சிருப்போம். அதாவது ரைட் சைடு வரதை ரெண்டு ரைட் சைட்ஸ் வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிடுவோம். இல்லை லெஃப்ட் சைடு வரதை ரெண்டுமே லெஃப்ட் சைடு வர மாதிரி ஸ்டிச் பண்ணிடுவோம். அதனால் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாகவே பிரிக்கிறதுக்கு வேலை இருக்காது, ஈஸியாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா இதையுமே நெக்கை வந்து நான் அடித்து தான் திருப்ப போகிறேன். இந்த நெக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து எவ்வளோ அளவு நான் வந்து கிளாத் விட்டேனோ அதை வந்து உயர வச்சேனோ அதளவு ஒரு 1/4 இன்ச்சு மெஷர்மெண்ட்டில் வந்து நான் ஸ்டிச் பண்ணி அப்படியே உள்ளே இருக்க எக்ஸஸ் ஆன பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே வந்து குட்டி குட்டி ஆர்கட் பண்ணிக்கிறேன். ஏன் இந்த மாதிரி ஆர்கட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து நல்லா வந்து உங்களுக்கு உள்பக்கமாக திருப்பி கொடுக்குறப்ப கழுத்து வந்து ஃபினிஷாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் பானைக்கு வைக்கிறப்பையும் எல்லா இடத்துலையும் கட் பண்ணணும் அவசியம் கிடையாது. அந்த கார்னரில் மட்டும் ஒரு கட்டிங் மட்டும் போட்டாவே போதும், ரொம்பவே ஈஸியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்லேயுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு lining மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். lining மேலே வந்து விரித்து விட்டுட்டு ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக ஃபினிஷ் ஆகிற மாதிரி ஒரு சைடில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கால் கைடு அளவுக்கு கூட தையல் போடலாம், இல்லை கார்னரில் கூட தையல் போடலாம். கால் கைடு அளவுக்கு தையல் போட்டிங்கன்னா வந்து இன்னொரு தையல் போடுற மாதிரி இருக்கும். ஃபினிஷிங் வந்து அந்தளவுக்கு வந்து சில பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் இப்போல்லாம். பார்த்திங்கன்னா இப்போ சுற்றி வர வந்து லைனிங்கோடு வச்சு பதிச்சு எடுத்துக்கிறேன் ஒரிஜினல் பீஸை. அதே மாதிரி இன்னொரு கிளாத்தையுமே வந்து ஒரிஜினல் பீஸை வச்சு lining ஃபுல்லாக பதிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நெக்கு ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து கரெக்டான ஃபைனல் அவுட்புட் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இல்லை நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஒரே தான் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து கழுத்து வந்து அப்படி விரிஞ்சாப்பில் இருக்கும், பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கழுத்து ஃபினிஷிங் வந்து சூப்பராகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் எக்ஸஸான இருக்க பீஸை மட்டும் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸி தான். பிகினர்ஸ் கூட ரொம்பவே இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் தைக்கும் போது கண்டிப்பாக 20 நிமிஷத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப டைமிங்லாம் ஆகாது. சப்போஸ் எதுக்கு டைமிங் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சைஸ் கொஞ்சம் அளவு பெருசாக இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சம் ஒரு டைமிங் கொஞ்சம் அதிகமாகும். இல்லைன்னா நீங்கள் சீக்கிரமாகவே நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். எக்ஸஸாக இருக்க பீஸெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த blouse வந்து ஒரு அர்ஜென்ட்டான ஆர்டர்ஸ் blouse, அதனால தான் நான் இவ்வளோ வேகமாக ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். இப்போ சப்போஸ் எந்த இடத்துலையாவது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ டாட் பிடிச்சிக்கிறேன். டாட் வந்து நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மெஷர்மெண்ட் அளவுலேயே நான் வந்து டாட் பிடிச்சிக்கிறேன்.
பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து நான் இப்போ டாட் பிடிச்சி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் சைடு வந்து நான் இன்னொரு டைம் டாட் பிடிச்சிக்கிறேன். அதே மாதிரி வந்து நீங்கள் டாட் பிடிக்கிறப்பையும் சரி, ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து எண்டு கொண்டுட்டு போயிட்டு திருப்பி ரிவர்ஸில் கொண்டுட்டு வந்தோன்னா நீங்கள் எண்டு முடிக்கணும். நம்ம அந்த இடத்துல ஸ்டார்டிங் இடத்துலேயே வந்து ஆரம்பிச்சுட்டு எண்டிங் முடிக்கிற இடத்துலேயே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா காலப்போக்கில் வந்து உங்களுக்கு வந்து அந்த தையல் வந்து பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் டைம் வந்து நீங்கள் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் இன்னும் பக்காவே இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கப் ஷேப் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் பேக் பார்ட்டோட ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பேக் பார்ட்டோட ஒரிஜினல் பீஸும் ஃப்ரண்ட் பார்ட்டோட ஒரிஜினல் பீஸும் ஒரே பக்கத்தில் இருக்க மாதிரி வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் சைடுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஜாயின் பண்ணும்போது ஸ்டார்டிங்கும் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒரு தையல் போட்டுட்டு எண்டிங் முடிக்கிறப்பையும் ஸ்ட்ராங்காக ஒரு தையல் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிரியாமல் நல்லா ரொம்ப நாள் உழைக்கும் blouse, தையல் டக்குன்னு விட்டு போகாமல். பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் கப் ஷேப் வந்து நம்ம வந்து இப்போ கப் ஷேப்புக்கு பெல்ட்டு வந்து ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட் வந்து கரெக்டாக இப்போ மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே வந்து பெல்ட் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் கட் பண்ணுவேன். எனக்கு எவ்வளோ சைஸ் தேவையோ அந்தளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்துக்குவேன். இதில் வந்து பெல்ட்டோட உயரம் அதிகமாக தான் இருக்கும். 4.5 இன்ச் ஒரு சைடும் வரும், இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா 4.75 இன்ச் வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது வந்து ஒரிஜினல் அளவை விட 1 இன்ச் வந்து பேக் பார்ட்டில் அதிகப்படுத்திருக்கேன். ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து அதிகப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இடுப்பு பக்கம் மட்டும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஏன் அதிகப்படுத்திருக்கேன், ஹூக் சைடு பட்டி சைடு ஏன் அதிகப்படுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு நர்சிங் பர்பஸ்க்கு, அதாவது ஒர்க் பர்பஸ்க்காண்டி ஸ்டிச் பண்ணுற சாரீ. அதனால் கொஞ்சம் விலகாமல் இடுப்பெல்லாம் தெரியாமல் இருக்கணும், எனக்கு கொஞ்சம் கவரான மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து இப்போ வந்து பெல்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெல்ட்டுக்கு வந்து நான் 2 lining கிளாத் எடுத்திருக்கேன். ஒரிஜினல் பீஸ் வந்து ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். எப்பவுமே இந்த மாதிரி பூ வருது அப்படின்னா வந்து ஒரே வாக்கில் இருக்க மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க. தலைகீழாக இருக்க மாதிரி அப்படிலாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்காது. பார்த்திங்கன்னா இப்போ lining வச்சு மேல் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு உள் பக்கமாக திருப்பிட்டு மேலே வந்து ஒரு பரிமாண தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு மெஷர்மெண்ட் அளவு, சாரி ஒரு 3/4 இன்ச்சு மெஷர்மெண்ட் அளவில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன் எக்ஸ்ட்ரா. ஏன்னா வந்து இது வந்து ஒரிஜினல் பீஸோட நல்லா பதிஞ்சு கொடுக்குறதுக்காண்டி இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன் நான். இப்போ வந்து நான் lining, அதாவது பெல்ட்டுக்கு தேவையான அளவு வந்து இப்போ மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
சப்போஸ் நீங்கள் பேக் பார்ட்டு கொஞ்சம் அதிகப்படுத்தும் போது ஃப்ரண்ட் பார்ட்டும் அதிகப்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்காதீங்க. அப்படியே அதிகப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இடுப்பு சைடு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட்டு ஹூக் பட்டி வீப்பட்டிலாம் ஒரே அளவுலேயே நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா வந்து சில பேத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், சில பேத்துக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெல்ட் இப்போ ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பெல்ட் எப்போவுமே ஜாயின் பண்ணுறப்போ வந்து நீங்கள் கார்னரில் அந்த பெல்ட் ஜாயின் பண்ணுற ஸ்டார்டிங் கார்னரில் வந்து ஒரு முக்கோண ட்ரையாங்கிள் ஷேப்பில் விட்டுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸோட அந்த ஹூக் பட்டி வி பட்டி சாரி ஹூக் பட்டியோட அந்த பெல்ட்டு வந்து ஈவன் ஆகி ஒரு லெவலில் கிடைக்கும். இல்லைனா வந்து உங்களுக்கு வந்து ஏற்றி இறக்கமாக வந்து கிடக்கும். பார்த்திங்கன்னா ஒன் சைடு வந்து நான் பெல்ட் ஜாயின் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் பெல்ட்டை ஜாயின் பண்ண போகிறேன். நம்ம ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அது வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரமாக அதோட அப்டேட் வரும். ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதுக்கான கொஞ்சம் வேலைகள் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து நான் கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 7 டேஸ் மட்டும் கிளாஸஸ் இருக்க மாதிரி வந்து ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதோட அப்டேட் வந்து கூடிய சீக்கிரமாக வரும். அதுக்கான வெயிட் பண்ணிக்கிட்டு இருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் நீங்கள் வச்சு கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறோம். ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு கிளாத் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு இன்ச் அளவுக்கு சாரி 3/4 இன்ச் அளவுக்கு துணி வந்து வெளிப்பக்கமாக விட்டுட்டு அது மேலே வந்து ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க எக்ஸஸான பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு உள் பக்கமாக மடித்து அடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி உள்பக்கமாக மடித்து அடிக்கிறப்ப அந்த கார்னரில் வந்து நம்ம கழுத்தோட அந்த வளைவு இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்தளவுக்கு ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் அந்த வளைவுகள் எப்படி இருக்கோ அதே அளவில் வந்து அந்த ஹூக் பட்டி பீஸையும் ஆகட்டும் வீப்பட்டி பீஸ் ஆகட்டும் அதை வந்து கரெக்டாக அந்த வளைவுகளுக்கு தகுந்த மாதிரியே வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். மடித்து விட்டுட்டு தைச்சி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும் ஃபினிஷிங். பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஹூக் பட்டி ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வீப்பட்டி ஸ்டிச் பண்ணுறோம். வீப்பட்டி தைக்கிறதுக்கு வந்து உள்பக்கமாக, அதாவது ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு வெளிப்பக்கமாக வச்சு நம்ம உள்பக்கமாக திருப்புவோம். பட் வீப்பட்டி வைக்கிறதுக்கு வந்து உள்பக்கமாக தைச்சிட்டு வெளிப்பக்கமாக திருப்புற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒன்ஸ் நான் செக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு ரெண்டு சைடுமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. மேலே இருக்க எக்ஸஸான பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 3/4 இன்ச் அளவில் மட்டும் கிளாத்தை வெளியில் விட்டுட்டு ஃபுல்லாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதாவது கார்னரில் தையல் போடல, ஏன்னா வந்து நம்ம வீப்பட்டி தான் அடிக்க போகிறோம். அதனால் கார்னரில் தையல் போடல, சைடில் மட்டும் அதோட எட்ஜான பீஸில் மட்டும் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நம்ம back part, front part, sleeve, sorry back part front பார்ட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ணி அடிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் முடிக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து நான் அப்படியே அடித்து தான் திருப்ப போகிறேன். நம்ம ஹெம்மிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இது ரொம்ப அர்ஜென்ட்டான ஆர்டர்ஸ் blouse, அதனால் வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை எனக்கு. அதனால் வந்து நான் அப்படியே அடித்து திருப்பிக்கிறேன். அதே மாதிரி ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து ஒரே மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எப்படி ஸ்டிச் பண்ணோம் அதே மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேக் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆகாமல் மாறாமல் ஒரே அளவில் வரும். ஒரே அளவில் மீன்ஸ் வந்து கொடைஞ்ச பக்கம் வந்து ஒரு கரெக்டான அளவு, அந்த சைடு லெஃப்ட் சைடு வந்துச்சுன்னா அந்த சைடு ரைட் சைடு வர மாதிரி அப்படி கரெக்டாக நம்ம மேட்ச் பண்ணி வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து தையல் போட்டு அதுக்கு மெஷர்மெண்ட் விட்டு எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டேனோ அந்த அளவுக்கு மட்டும் தையல் போட்டுட்டு உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு மேலே ஒரு படிமான தையல் போட்டு சுற்றி வர நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அது இல்லாமல் நான் இந்த blouse வந்து நான் 20 நிமிஷத்தில் தைக்கிற காரணமே இது வந்து ஒரு 30 சைஸ் blouse தான், 30 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் இருக்க blouse தான். அதனால் வந்து எனக்கு 20 நிமிஷத்தில் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். அது இல்லாமல் வந்து எனக்கு ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு, ஒரு சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும், அர்ஜென்ட்டான ஆர்டர்ஸ் blouse, அதனால் நம்ம சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும் ஒரு ப்ரெஷர் இருந்ததுனால நான் வந்து வேகமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். நம்ம எப்போவுமே வேகமாக ஸ்டிச் பண்ணாலுமே சரி, நம்ம வந்து நம்ம ஃபினிஷிங்கை வந்து எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்துக்க கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு 10 நிமிஷம் ஒரு 5 நிமிஷம் டிலே ஆனால் கூட பரவாயில்ல, பட் வந்து நம்ம ஃபினிஷிங் என்றைக்குமே விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அர்ஜென்டான ஆர்டர் blouses வரும்போது கூட நம்ம ஃபினிஷிங் உள்ள பக்காவாக முடிச்சு கொடுக்குறப்ப தான் அவங்க கஸ்டமருக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதனால் எப்போவுமே சரி, நீங்கள் எவ்வளோ ஒரு அர்ஜென்ட்டாக ஆர்டர்ஸ் blouse வந்தாலுமே சரி, டைம் எந்த அளவுக்கு சுருக்க முடியுமோ சுருக்கிட்டு, ஆனால் ஃபினிஷிங் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த டைமிங்கில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு பெஸ்ட்டு டெய்லராக கூட மாறலாம். பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் ஆன பீஸை மட்டும் இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா, ஷோல்டர் ஜாயின் பண்ணது வந்து பேக் பார்ட் சைடு தள்ளி இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட்டும் நம்ம ஷோல்டரோட சென்டர் பாயிண்ட்டும் ஈக்குவலாக இருக்க மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு சென்டர் பாயிண்ட்டுமே வந்து ஈவனாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சப்போஸ் ஸ்லீவோட சென்டர் பாயிண்ட் விலகிடுச்சுன்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கை திருகுற மாதிரி இருக்கும். அந்த திருகுறது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு விசிபிளாக தெரியாது. சில சமயம் தெரியும், சில சமயம் வந்து தெரியாது. ஆனால் blouse போடுறப்ப பார்த்தீங்கன்னா கை திருகிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். அதனால் எப்போவுமே சென்டர் பார்ட் வந்து விலகாமல் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சு, இன்னொரு சைடு நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். யாராக இருந்தாலும் பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷத்தில் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்களும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இதுலையுமே பெல்ட்டெல்லாம் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக வந்து சைட் ஜாயிண்ட்லாம் வந்து எந்த பீஸ்லையுமே தெரியாத மாதிரி பர்ஃபெக்டாக ஃபினிஷ் பண்ணுறேன். அது ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம ஒரு தையல் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு தையல் நான் போட்டு எடுத்துக்கிறேன்.
பார்த்திங்கன்னா எக்ஸஸ் ஆன பீஸை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சைடில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் பார்த்திங்களா, அது மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரண்ட் பேக் எல்லாமே வந்து எந்த அளவில் எனக்கு வேணும், அதாவது ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன் அளவு ப்ளவுஸை வச்சு. ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் வந்து பிகினர்ஸ் கூட ரொம்பவே வந்து குழப்பிக்க வேணாம். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம இப்போ வந்து நம்ம online classes, free classes start பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் நான் இந்த தடவை வந்து நான் வந்து அவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட ரெஃபர் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பாடி மெஷர்மெண்ட் வந்து எடுத்து அதை கால்குலேட் பண்ணி ஒரு blouse கட் பண்ணி காமிக்க சொன்னீங்க. அதே மெத்தட்லையும் அளவு blouse வச்சும் ஒரு blouse நம்ம கட் பண்ணி காமிக்க போகிறோம். இதுதான் நம்ம வந்து ஒரு 7 டேஸஸில் கிட்டத்தட்ட நான் 7 டேஸ்க்கு கூட இழுக்க மாட்டேன், ஒரு 5 டேஸஸ்லேயே ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா வந்து நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் அதோட அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் போயிட்டே இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலுமே பர்ஃபெக்டாக ஒரு 5 டேஸ்லேயே சூப்பரான ஒரு ப்ளவுஸஸ்லாம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு நீங்களும் ஒரு பெஸ்ட்டு டெய்லராக கூடதுக்கு அந்த இதுக்கு நான் இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா வந்து சைட் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். அளவு மெஷர் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அந்த அளவில் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். உள்பக்கமாக ஒரு மூணு தையல் நான் எப்போவுமே போட்டு கொடுத்துருவேன். சப்போஸ் எக்ஸ்ட்ரா தையல் வேணும்னு சொன்னாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 4 தையல் போட்டுட்டு ஒரு 3/4 இன்ச்சு அளவில் மட்டும் உள்பக்கம் கிளாத் இருக்க மாதிரி மட்டும் வச்சு கட் பண்ணி எடுத்துருவேன். மிச்சம் எக்ஸஸ் ஆன கிளாத் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது நிறைய பேருக்கு ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வர மாட்டேங்குது, ஏற்ற இறக்கமாக வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்படுவாங்க. அது வந்து பர்ஃபெக்டாக நம்ம கட்டிங் மெத்தட்லேயும் இருக்குது, ஸ்டிச்சிங் மெத்தட்லேயும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. அதை பற்றி நான் செப்பரேட்டாக கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா மட்டும் கிளாத்தில் மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்னால் ஓவர்லாக் ஃபினிஷ்டு கொடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் அவசரமான ப்ளவுஸ்னால வந்து கிட்டத்தட்ட இந்த blouse வந்து அப்போ தான் கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு 2 ஹவர்ஸில் வேணும்னு சொல்லிட்டாங்க. நான் இருக்க ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு நான் முடிக்கிறதுக்கு எனக்கு டைம் ஆகும். அதனால் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக தைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தெரியும். நான் ஸ்டிச் பண்ணுறது வந்து ஒன்று ஒன்று காமிச்சு காமிச்சு ஸ்டிச் பண்ணியிருக்க மாட்டேன். அதனால் டக்கு டக்குன்னு நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா ஃபைனல் அவுட்புட் ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு.
ஃபைனல் அவுட்புட் இப்படி தான். கண்டிப்பாக உங்களாலையுமே சரி ஒரு 20 நிமிஷத்தில் ஒரு lining blouse ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், நான் ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எந்த சுருக்கமுமே இல்லாமல் எந்த அளவுக்கு ஃபினிஷ்டாக நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்க்கும்போது பாருங்கள், ஏதாவது ஒரு சுருக்கம் இருக்கான்னு நீங்களே சொல்லுங்கள். எந்த அளவுக்கு வேகமாக தைச்சாலுமே அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்க நம்பர் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பெல் ஐக்கானே டேப் பண்ணிக்கோங்க. Thank you friends.